கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சகோதரரே, சகோதரிகளே, இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையானது சங்கீதம் 19 வசனம் 7. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. ஆம், தேவனுடைய வேதமானது குறைவற்றதா இருக்கிறது. எல்லா நிறைவுகளையும் வேதத்தில் உள்ள வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் அதை வாசித்து தியானித்து அதன்படி நடக்கும் பொழுது நம் குறைவுகள் எல்லாம் நிறைவாய் கர்த்தர் நம்மளை நடத்துகிறவரா இருக்கிறாரு. அது அந்த வேதத்தோட வார்த்தைகள் என்ன பண்ணுதுன்னா, நம்மளுடைய ஆத்துமாவை, தொய்ந்து போன ஆத்துமாவை உற்சாகப்படுத்துகிறது, உயிர்ப்பிக்கிறது. எப்படி மனுஷன் பலன் இல்லாத நேரத்துல சோர்ந்து போகிறதுல அந்த வார்த்தையானது பலனை கொடுக்குது, சத்துவத்தை கொடுக்குது, நம்ம ஆத்துமாவை கலிகூற பண்ணுகிறது தேவனுடைய வேதத்தின் வார்த்தைகள். அப்படியாய் கூட கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியும் ஆக்குகிறது. பேதைனா ஒண்ணுமே தெரியாது, எனக்கு எதுவுமே இந்த உலகத்துல தெரியாது அப்படின்னு சொல்லி இருக்கிற பேதைகளை கூட கர்த்தருடைய வார்த்தை ஞானியா அவங்கள மாத்துதுன்னு வேதம் சொல்லுகிறது. அப்படியாய் கூட வேதத்தை வாசித்து தினந்தோறும் அதை தியானித்து அவருடைய வார்த்தையின்படி நடக்கும் பொழுது நம்மளுடைய ஆத்மாவை உயிர்ப்பிச்சு நம்ம குறைவுகளுக்கெல்லாம் நிறைவை கொடுக்கிறவரா இருக்குது. அப்படியாய் கர்த்தருடைய வேதம் சொல்வதற்காக நன்றி செலுத்துவோம். ஜெபிப்போமாக. அன்பின் இயேசு கிறிஸ்து நாதரே, உம்மை நான் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் ராஜா. இந்த நாளில கொடுக்கப்பட்ட வார்த்தைக்காக நன்றி ராஜா. உம்முடைய வேதம் அப்பா எங்களுக்கு மனம் மகிழ்ச்சி தகப்பனே, எங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறது ராஜா. குறைவற்றதா இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால கேட்கிறோம். ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.